கார்த்திகை தீபம் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு குட்டி ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம ரியா பார்த்தீங்கன்னா அவங்க ஃபஸ்ட் மேரேஜ் பண்ணால் அவங்கள பார்த்து, ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா, ஆமாம் உன்னை நான் படத்துக்காக தான் வந்து தூக்கி எறிஞ்சேன், நீ வந்துட்டு நான் ஆசைப்பட்ட லைஃப்பை கொடுக்கல, கார் பங்களா இந்த மாதிரி வசதியான லைஃப்பை எனக்கு கொடுக்கல, அதனால தான் நான் வந்துட்டு உன்னை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன், டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்த் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க. ஸோ ஆனந்த் பார்த்துட்டு, நீ இதுக்கு இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியாவை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வெறுத்துட்டு அவரை வீட்டை விட்டு துரத்த பிளான் பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக்குடைய வீட்டுக்கு கல்யாண நாளுக்காக வர்றதுக்காக முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தீபாவும் ரம்யாவும் கால் பண்ணி வர சொல்கிறாங்க. கல்யாண நாளுக்காக எல்லாருமே இங்கே வீட்டில் எல்லோரும் வந்து அத்தை மாமாவுடைய கல்யாண நாளை செலிப்ரேட் பண்ணுறோம், நீயும் இங்கே இருந்தேன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து வர சொல்கிறாங்க. இந்த தடவையும் நம்ம வந்து அங்கே போகலைன்னா கண்டிப்பாக கார்த்திக்கு நம்ம மேலே வந்து சந்தேகம் வரும், முழு சந்தேகம் வந்துடும். அதனால என்ன பண்ணுறது அங்கே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை, நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். நாச்சியார் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் கவலையாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் இப்படி பசங்க 3 பேருமே வந்து தனித்தனியாக இருக்காங்களே, ஸோ என்ன தான் பண்ணுறது, 2 மருமகள்களும் எனக்கு பிடிச்ச என்னோட மீனாட்சியும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா. ஸோ எப்போ வந்து ஆனந்த் மனசு மாறி என்னை ஏற்றுக்கிறாரோ அப்போ தான் அந்த வீட்டுக்குள்ளே வருவேங்கிற மாதிரி, அந்த ரியா எப்போ வீட்டை விட்டு போகிறாளோ அப்போ தான் வீட்டுக்குள்ளே வருவேன்ற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மீனாட்சி வந்து நம்ம மீனாட்சி அவங்க எப்போ வெளியில் போவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த ரியாவை வீட்டை விட்டு துரத்தணும்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான சந்தர்ப்பம் இப்போ வந்துருச்சுன்னு சொல்லி ஆகணுங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அருண்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டு அவங்க மனசை மாற்றி இந்த வீட்டுக்குள்ளே வராங்க. ஸோ கண்டிப்பாக ஐஸ்வர்யா இந்த வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க மனசு மாறி நல்ல ஒரு மருமகளாக வாழ ஆரம்பிப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்த ரியா வந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட இந்த வீட்டில் நடக்கிற கெட்ட விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம ஏதாவது வந்து அதாவது நல்ல விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க. ஸோ இதை எப்படியாவது கெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி விஷயம்லாம் என்கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இருக்காத, உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு, இதெல்லாம் என்கிட்ட கொண்டு வராத அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ ஐஸ்வர்யா ஒரு பக்கம் பார்த்தா நல்லவங்களா திருந்த போகிறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி சீன்ஸ் கொண்டு போனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த பக்கம் ரம்யான்ற ஒரு வில்லியை கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த மாதிரி ஸ்டோரி கொண்டு போவாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.